பொம்மி சித்தா சீரியலை இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. செம்ம மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சாவித்திரி வந்து தந்திரமான முறையில் வந்து தர்ஷினியை வந்து அந்த இடத்துலேருந்து வெளில வந்து அனுப்பிச்சிடுறாங்க. பத்மநாபன் ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம சாவித்திரி போயிட்டு வந்து தலானி வந்து பார்க்குறாங்க. என்ன பண்ணுறது, நீ கொஞ்சமாவது எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருந்தனா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனால் நீ கொடுக்கலையே, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இங்கே இருந்துக்கிட்டு தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு தலானி வச்சுட்டு என்ன செய்யணுமோ அதை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க நம்ம சாவித்திரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம பொம்மி வந்து அந்த பேயை வந்து தடுக்கலான்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. இங்கே பத்மநாபனுக்கு பிரச்சனை வர விஷயம் வந்து நம்ம பொம்மிக்கு வந்து தெரிஞ்சிருது. கடவுளே, ஒரே நேரத்தில் ரெண்டு பொம்மையும் ஆக்கணும், தயவு செஞ்சுப்பா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இருப்பினும் வந்து நம்ம உடனே போயிட்டு பத்மநாபனை காப்பாற்றிட்டு வந்துடலான்னு சொல்லி பத்மநாபன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏய் சாவித்ரிங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. நம்ம பொம்மி வேற லெவலில் மாயச்சலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். யாரா சொன்னது இது மாதிரி அப்படின்னு சொல்லும்போது அப்படியே நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க நம்ம பத்மநாபன். அந்த இடத்துல பத்மநாபனை வந்து சரி பண்ணிடுறாங்க. நல்லா தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கண் முழிக்கிற மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் இதெல்லாம் பாசிபிளே இல்லையே, யாரா பண்ணது அப்படின்னு சொல்லும்போது, ஏ சாவித்திரி யார் பண்ணதுன்னு நிமிந்து பாரு, உனக்கு நல்லாவே தெரியும்னு சொன்னோன்னே பொம்மி வந்து நேரடியாக வந்து பார்க்குறாங்க. அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. என்னடா அது பொம்மி வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுதுடா, இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க சாவித்திரி அந்த இடத்துல. ஒன்றை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன், ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு ஆளாக மைனஸ் ஆகிட்டு இருக்காங்களா உங்கள் டீமில், அதெல்லாம் பண்ணது யார்? நான் தான். ரகுவரனுக்கும் தமனாக்கும் இது நல்லாவே தெரியும் நான் இருக்கிறது. அவங்க தான் வந்து நீங்கள்லாம் சின்ன பசங்க, இதெல்லாம் தாங்க மாட்டீங்க, இந்த விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னான். என்னடி என் குடும்பத்தையே இல்லாம நினைக்கிறியா? நீ இந்த வீட்டுக்கு வந்ததே பெரிய விஷயம், இப்போ இது மாதிரி கேடித்தனமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கியா? என் மாமனாருக்கு ஏதாவது பிரச்சனை வந்து உண்டாக்கணும்னு வச்சுக்கேன், ஒன்றா சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல சாவித்திரியை போட்டு டிஷும் டிஷும் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அல்டிமேட் ஃபன்னாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் பூஜை ஜாமான்லாம் வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பூஜைனால கூட நம்ம பொம்மைக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து சக்தி வந்து கிடைக்கிது. இதே பொம்மை அந்த இடத்துலையும் வந்து இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, எதா ஒன்று பண்ணியே ஆகணுமே அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பொம்மையாக வந்து அந்த இடத்துல வந்து சாமியார் முன்னாடி நிற்கிறாங்க. இனிமேட்டு உங்களை பூஜை பண்ணாதானடா கீழே வந்து இருக்கிற என் பொண்ணுக்கு வந்து பிரச்சனையாகும், தண்ணிக்குள்ளே இருக்கிற என் பொண்ணுக்கு, உங்களை யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரெண்டு பொம்மை வந்து சம மாயாஜாலம் மூலியமாக வந்து அவங்களால வந்து மந்திரம் எதுவும் சொல்ல முடியாத அளவுக்கு மாயாஜாலம் மூலியமாக வந்து அந்த இடத்துல மாற்றி வச்சிடுறாங்க. அவங்க சொல்கிறதும் வந்து வேற எதுவும் தான் ஒலிக்குது. இவ்வளோ நேரம் வந்து அந்த கயிறு வந்து அவுத்துக்கிட்டு அப்படியே வந்து அந்த சட்டியிலேருந்து ஏதோ ஒரு பொருள் வெளில வர மாதிரி தான் இருந்துச்சு. அதனால திருப்பி வந்து அந்த கயிறை பிடிச்சி நல்லா வந்து மாயாஜாலம் மூலியமாக கட்டி வச்சிடுறாங்க. என்னதான் பொம்மி கயிறை கட்டினாலும் இவங்க பூஜை பண்ணது 80% மேலே கம்ப்ளீட் ஆகிருக்கு போல இருக்குது. அதனால் அந்த சக்தியை வச்சுட்டு அந்த கயிறை வந்து உடைக்கலாம்னு சொல்லிட்டு தான் வராங்க.
அம்மா தாயே, இது என்னம்மா சத்திய சோதனை, நீ வந்து கொஞ்சமாவது ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் என்னால் ஜெயிக்க முடியும். நான் அப்படி எனக்காகவையா கேட்குறேன், என் குழந்தைக்கு அவதானமாக கேட்குறேன், தயவு செஞ்சு என் குழந்தைய காப்பாற்ற வந்துருமா. அவள் ராணி கிட்ட வந்து போகணும், அப்படி போனால் தான் வந்து எங்கள் வீட்டில் நடக்கிற எல்லா ஆசையும் வந்து நிறைவேற்ற முடியும். சித்ரா பாவம்மா, அவள் இந்த இதுவே பார்க்காதவ, அம்மா பாசத்தையே வந்து கிடைக்காதவ, தயவு செஞ்சுமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல அம்மன் கிட்ட. அதே மாதிரி அம்மனும் வந்து மேலேருந்து வந்து சக்தி வந்து கொடுக்குறாங்க நம்ம பூமிக்கு. அந்த சக்தி மூலயமா அந்த பூஜையும் சரி, அதே மாதிரி அந்த பானையிலேருந்து ஏதோ ஒரு பொருள் வந்து வெளில வரது போல இருக்குது. ஏய், அந்த அம்மன் தெய்வீக சக்தி என் முன்னாடி இருக்குது, உன்கிட்ட எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து டிஷிம் பண்ணுறாங்க. பொம்மியை தர தரன்னு வந்து அந்த இன்னொரு ஆவி வந்து இழுத்துட்டு போகுது. அதே மாதிரி நம்ம பொம்மி வந்து அவங்கள டிஷிம் பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து அம்மனோட துணையினால் நம்ம சித்தார்த்தும் ராணிக்கும் எந்த பிரச்சனையும் ஆகாது. ஒரு பக்கம் பத்மநாபனும் வந்து கண் முழிச்சிட்டாங்க. சாவித்திரியை பற்றி எல்லா உண்மையும் வந்து சொல்ல போகிறாங்க. இது நம்ம சாவித்திரி பார்த்தோன்னா அரண்டு போயிட்டாங்க. இப்போ திருப்பி அந்த ரூம்குள்ளே வந்து போக முடியாது. ஏன்னா நர்ஸ்லேருந்து ஏகப்பட்ட பேர் வந்து அங்கே தான் இருக்காங்க. கண்ணை திறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்பா கிட்டே எல்லா உண்மையும் சொல்லணும், தயவு செஞ்சு வந்து இது மாதிரி ஃபோன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் வந்து சிக்னல் வந்து கிடைக்காத மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ரொம்ப சுவாரஸ்யமாக எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சம மாயாஜாலம் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.